Hello friends, இப்போ லெஹங்கா ஸ்கர்ட் வெட்ட போகிறோம். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா organza fabric, umbrella skirt fabric தான். ஆர்கன்சா ஃபேப்ரிக்கு 6 மீட்டர் இருக்குது. ஃபுல் அம்பர்லா சாட்டின், டிரான்ஸ்பரண்ட்னால சாட்டின், அதுக்கு கீழே சன்கிரேப், இது சாட்டின், இதில் சன்கிரேப், சன்கிரேப் லைனிங். அதுக்கப்புறம் பக்ரம், கீழே can can, இந்த can can lining பார்த்தீங்கன்னா சன்கிரேப் 2 லேயர் வரும். சாட்டின் ஒன்று வித்து சன்கிரேப் 2 லேயர். ரொம்ப சிம்பிள் தாங்க லெஹங்கா ஸ்கர்ட்டு. வாங்க கட்டிங் பண்ணலாம் வாங்க. 6 மீட்ரு கரெக்டாக ஒரு அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கு 6 மீட்ரு இல்லை 5.5 மீட்ரு இருந்தால் போதும். இது அதிகபட்சம் ஜாஸ்தியாக இருக்குது. நாலாம் மடிச்சாச்சு. இந்த நாலாம் மடிப்பை இப்படியே சம்சா மாதிரி இப்படி மடிச்சுட்டு இந்த லென்த்து வேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 33 நாடா போடுற மாதிரி தான். ஒரு 1 இன்ச்சு லூஸ் வச்சுட்டு 34 இன்ச்சு வேஸ்ட்டு, லென்த்து பார்த்தீங்கன்னா 42, பக்ரம்னால ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணப்போ 43.5 லென்த்து ஸ்கர்ட் லென்த்து. ஓகேவா? 34 ப்ளஸ் மார்ஜின் ஒரு 5 இன்ச்சு மார்ஜின் டோட்டலாக ரெண்டு சைடு ரெண்டு சைடு 1.5 இன்ச்சு மார்ஜின்னா 2.5 2.5 5 இன்ச்சு மார்ஜின் டோட்டலாக ஆல் ரவுண்டில் ஒரு 5 இன்ச்சு மார்ஜின். இந்த மார்ஜின் 1.25 சைடு வச்சா அப்போ 1.25 இன்ட்டு 4 5, 5 இன்ச்சஸ். இந்த 5 வேஸ்ட்டோட அளவு சேர்த்து இந்த ரவுண்டை கட் பண்ணிடலாம். அப்போ உங்களுக்கு வேஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ? 34, ஒரு 5 இன்ச்சு ஃபேப்ரிக் லூஸு, 39 இன்ச்சு கரெக்டாக 39. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 ஃபேப்ரிக் இருக்குது. நான் சம்சா மாதிரி மடிச்சிருக்கோம். இந்த 39 8ஆ டிவைட் பண்ணால் உங்களுக்கு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மி. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி ரவுண்டு. இது வந்து ரவுண்டாக தான் வெட்டணும், இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வெட்டக்கூடாது. ரவுண்டாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் தான் அந்த கட்டிங் அப்படி பண்ணிடணும். ஓகே, இது எடுத்தாச்சு. வேஸ்டோட பொசிஷனை எடுத்துட்டோம். 1.5 இன்ச்சு வேஸ்ட் பேண்டு இங்கே டேப் நல்லா மேலே இப்படி வச்சுட்டு லென்த்து கரெக்டாக 43.5, 43.5, ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா 44. அப்படியே இந்த ரவுண்டில் மார்க் பண்ணி 44 44 இந்த ரவுண்டு டேப் நல்லா ரவுண்டாக இப்படி வச்சுட்டு 44க்கு மார்க் பண்ணி அப்படியே ரவுண்டாக கட் பண்ணும். அம்பர்லா மாதிரி, சர்க்குலர் மாதிரி, அம்பர்லா மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த ஃபேப்ரிக் ஒரு ஒட்டு போட்டுட்டு அதையும் சைஸ் பண்ணி நீங்கள் பத்தாது, எப்பவுமே இந்த ஷார்ட்டேஜ் வரும். ரவுண்டு கட் பண்ணால் இந்த ஃபேப்ரிக் ஒட்டு போகிற மாதிரி அம்பர்லா வந்தாலே நீங்கள் கண்டிப்பாக ஜாயிண்ட் வரும் உங்களுக்கு.
இந்த ஃபேப்ரிக் நீங்கள் கரெக்டாக அப்படி வச்சுட்டு எவ்வளோ தேவையோ ஒட்டு போகிறதுக்கு ரெண்டு துணி ரெண்டு ஃபேப்ரிக் வரும். ரெண்டு அம்பராவில் ஃப்ரண்ட்டு பேக். அப்போ ரெண்டு பீஸ் இதுக்கு தேவை ஒட்டு போட. இந்த ஃபேஸ் ஜாயின் பண்ணிவிட்டு இது நாலாக மறுபடியும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைஸ் பண்ணணும். நல்லா இப்படி இழுத்துட்டு ரவுண்டை கரெக்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் லெவல். தைச்சதுக்கப்புறம் இந்த ரவுண்டு கரெக்ட் பண்ண முடியாது. அதனால் ஜாயின் பண்ணிட்டு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஓகே, இது ஜாயின் பண்ண பீஸ் போட்டாச்சு. இப்போ லைனிங் வெட்டிடலாம். ஒரிஜினல் கட் பண்ணியாச்சு. சேம் மெஷர்மெண்ட் தான், வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட்டு. லைனிங் கட் பண்ணிடலாம். அதே சேம் நாலாக மடிச்சுட்டு இந்த கட் பண்ண பீஸ் எனக்கு பேலன்ஸ் இருக்குது. இதை வச்சு இந்த வேஸ்ட்டை மறுபடியும் இதை வச்சே நான் கட் பண்ணிக்கிறேன். அதுக்கு தான் இது ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். சேம் அதுக்கு என்ன எடுப்போம், நான் வேஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுக்கணும், இதே தான். அது சேம் அதே 1.5 இன்ச்சு இப்படி ஏற்றிட்டு 33.5, ஒரு ஹாஃப் இன்ச்சு கம்மி. இதுக்கும் இந்த ஒட்டு போகிற இதுக்கும் ஜாயிண்ட் இருக்குது. சேம் சேம் இதை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதையும் சைஸ் பண்ணிடணும். சைஸ் பண்ணிட்டு தைச்சா தான் கரெக்டாக இருக்கும், லெவல் ரவுண்டு கரெக்டாக இருக்கும். இப்போ சன்கிரப் வெட்டிடலாம். மெஷர் பண்ண அவசியம் இல்லை, இதை வச்சு அப்படியே கட் பண்ணலாம் சர்க்குலர். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரிஜினல் வெட்டணும், அதுக்கப்புறம் சாட்டின், இன்னொரு அதுக்கு கீழே ஒரு லைனிங், இன்னும் ஒரு லைனிங். ஒரே ஃபோல்டு தான். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோல்டாக போட்டோம். பார்த்தீங்கன்னா இது ஒரே ஃபோல்டு தான். அது அப்படியே நாலாக மடிச்சிருப்போம். இது ஒரு மடிப்பு தான், umbrella கம்மின்றதான் ஒரே மடிப்பு. இதில் ரவுண்டு மட்டும் பெருசாகும். ஆனால் தான் இதை போட்டு வெட்ட முடியாது, தனியாக தான் வெட்டி ஆகும். இது பாருங்க, ஒரே ஃபோல்டு தான் இது. அதுக்கு தான் இது பார்த்தோம்னா 34.5, 4 ஃபீட்டு தான். அது 8னா இது 4 தான் வரும். ஏன்னா ஒரு சிங்கிள் ஒரே ஃபோல்டு தான் இது. 34 மார்ஜின் சேர்த்து கரெக்டாக 39. இந்த ரவுண்டு ஷேப் இதுக்கும் அதே ஷேப் கரெக்டாக அப்படி மார்க் போட்டுட்டு இந்த ரவுண்டாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11.75 ரவுண்டு, 11.75 ரவுண்டு அப்படியே மார்க் போட வேண்டியதான். ரவுண்டை கட் பண்ணிவிட்டு இந்த மறுபடியும் இப்படி மடிச்சுட்டு லென்த்தை நல்லா இழுத்து வச்சுட்டு கட் பண்ணிட்டா தச்சிட்டு கட் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக 43.5 வச்சுருக்கோம். இதில் தான் can can மார்க்கே வரப்போகுது. நான் can can பார்த்து விட்டு போகிற மாதிரி கரெக்டாக இதோட ரவுண்டு விட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனிங் சன் கிரேப்பு, ரெண்டு லைனிங் சாட்டின் ஒரிஜினல்.
4 லேயர் கரெக்டாக. இதுக்கு கீழே அதுக்கப்புறம் can 2 மடிப்பு கொடுக்க போகிறோம். அதில் can measurement நம்ம எவ்வளோ வைக்க போகிறோம் அதையும் இந்த ரவுண்டில் பார்த்துட்டா கிளியர் ஆகிடும். ஃபஸ்ட்டு எவ்வளோ வெட்டணும் அது ஃபஸ்ட்டு செக் பண்ணிடலாம். கேனை எல்லாமே ஒரு அளவு தான். அது மறுபடியும் வெட்டை நான் பிடிச்சிட்டு ரவுண்டை சைஸ் பண்ணிட்டா தான் நான் அளந்து பார்க்க முடியும். ஜாயின் பண்ணலை, பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு நான் சைஸ் பண்ணேன். கேனுக்கோசரம் நான் கொஞ்சம் சைஸ் பண்ணேன். இதை அப்படி ஜாயின் பண்ணிட்டு பண்ணணும். நான் இப்போ எதுக்குன்னா இது வெட்டுறேன்னா இது மட்டும் கேனுக்கோசரம் நான் அதை கொஞ்சம் சைஸ் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக கிடைக்கும். Can இப்போ மார்க் போட்டாகணும். மார்க் போட்டுட்டு எவ்வளோ வெட்டணுமோ அப்போயே உங்களுக்கு கிளியர். எத்தனை லேயர் can கொடுக்குறோமோ பக்ரம் அதையும் எப்போயே பார்த்துடணும். கரெக்டாக ஒரு 2 லேயர் இங்கே வர மாதிரி ஒரு 10 10 இன்ச்சு 2 லேயர் கொடுக்குற மாதிரி can வைக்க போகிறோம். கரெக்டாக 21 இன்ச்சு கரெக்டாக முட்டிக்கிட்டேருந்து வர மாதிரி கேன் கரெக்டாக. பக்ரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டிக்கு மேலே கொஞ்சம் அங்கேருந்து வைக்கிற மாதிரி. அப்போ இந்த மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு மேலேருந்து பார்த்துட்டு கரெக்டாக 19 இன்ச்சு வருது எனக்கு மேலேருந்து. இப்போ இந்த ரவுண்டை மார்க் போட்டு வீல் மார்க் போட்டால் இந்த பக்ரம் ரெடி பண்ணிட்டு அந்த வீல் மார்க்கில் இதை வச்சுடுவோம். அதுக்கு தான் இப்போ இந்த வீல் மார்க்கு இந்த வீல் மார்க் போட்டுன்னு வச்சுக்கலாம். தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வீல் மார்க்கை ஃபாலோ பண்ணி இந்த பக்ரமாக ஓகே சரி. இது மெஷர் பண்ணி எவ்வளோ கேன் வெட்டணும்னு பார்த்துடலாம். அப்படியே ரவுண்டு 2.5 மீட்ரு கரெக்டாக. அப்போ ஃப்ளீட்ஸ் தான் வைக்க போகிறோம். அதுக்கேற்ற எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அவ்வளோ 2.5 மீட்ரு. அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சு கீழேருந்து. அப்போ 21 2 லேயர் வெட்ட போகிறோம். 12 இன்ச்சு ஒன்றும் ஒரு 9 இன்ச்சு ஒன்று, சின்னதுலேருந்து பெருசு. நாலாக மடிச்சுட்டு ஒரு 5 மீட்ரு நம்ம இந்த ஃபஸ்ட்டு இது வெட்டணும், ஃப்ளீட் வைக்கணும். இதோட வித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மீட்ரு இருக்குது கரெக்டாக வித்து. அப்போ 5 மீட்டர்னா உங்களுக்கு ஒரு 5 பிட்டு 5.5 பிட்டு வெட்டினா போதும் ஒரு பீஸு. ரொம்ப சிம்பிள் தான், umbrella ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. அவ்வளோதான். 4 மடிப்பு மடிச்சு 4 பிட்டு இருக்குது. 1 2 3 4. இப்போ நான் ஒரு இதோட வித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் 9 வச்சுக்கிறேன். கச்சா சேர்த்து ஒரு 10 மேலே இது ஃபஸ்ட்டு இது 10 இன்ச்சு.
இது 4 லேயர் பெருசாக இருக்குது, 4 இருக்குது, இன்னும் 2 தேவை. பெருசு 2 எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு ஒரு 1 இன்ச்சு இது அளவு பார்த்துட்டு அப்படி நான் கட் பண்ணிக்கிறேன். 2 எக்ஸ்ட்ரா தேவை இதுக்கு. பெருசு வெட்டிடலாம். பெருசு பார்த்தீங்கன்னா இது 10ன்னா பெருசு ஒரு 11.5 இன்ச்சு வைக்கிறேன். இதோட கச்சாவெல்லாம் சேர்த்து 11.5 இன்ச்சு, 11.5. அது பார்த்தீங்கன்னா 10 பீஸு. சின்ன ராடு 2 வேணும். இதில் வெட்டிட்டு இதில் வந்து 2 எடுத்து அதில் போட்டுருவோம், கட் பண்ணிவிடுவோம். சைஸு வித்து கம் பண்ணி விட வேண்டாம். 4 வெட்டியாச்சு பெருசு. இன்னும் கரெக்டாக எனக்கு 10 பீஸ் வேணும். இதில் 2 2 வந்துடும். குறுக்கில் தான் வெட்டணும், ஸ்ட்ரெயிட்டில் வெட்டினா அந்த ஃப்ளீட் எஃபெக்ட் இருக்கும். அதுதான் இப்படி வெட்டுறது. அப்படியே கூட வெட்டலாம். ஆனால் அந்த கிரே லைன் மாறிச்சுன்னா ஃப்ளீட் வந்து ஒரு மாதிரி புஃப்னு தூக்கிட்டு இருக்கும். அதுதான் இப்படி வெட்டுறது, துண்டு துண்டாக வெட்டுறது. அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன் ஜாயிண்ட் இல்லாமல் அப்படியே வெட்டலாமேன்னு கூட சொல்லலாம். நீங்கள் அப்படி வெட்டினா என்ன ஆகணும், அந்த ஃப்ளீட் வச்சா அது எஃபெக்டே மாறும். கிரே லைன் மாறிச்சுனால அந்த எஃபெக்ட் மாறும், வேற ஒன்றும் இல்லை. என்ன ஆகணும், அப்படியே ஒன்று மேலே ஒன்று ஜாயின் பண்ணி லைனாக கண்டினியூ ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே can can வைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். 8 பிட்டு ஆயிடுச்சு. 8 பிட்டு 8 இதில் ஆல்ரெடி 12 பிட்டு வந்துடுச்சு. இப்போ அதுக்கு 2 பிட்டு தேவை. இதுலேருந்து எடுத்து அந்த 2 பிட்டை அதுக்கு போட்டுருவோம். அவ்வளோ. 4 4 கரெக்டாக 3 4 12 பிட்டு பெருசு வந்துருக்கு. உங்களுக்கு இது 10 தான் வேணும். 2 பீஸ் எடுத்துடலாம். அது 6, இது 10. பிளேயர் எப்படி வருதோ கீழே அதுக்கேற்ற மாதிரி இதை வெட்டணும். Can can அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு 10 பீஸ் போதும். இந்த 2 இதுக்கு தேவை. ஓகே, இது 10 பீஸ், பெரிய பீஸ் 10 எடுத்தாச்சு. பாருங்க, சின்ன பீஸு பெரிய பீஸ் இப்படி ஃப்ளீட் செட் பண்ணி ஒரு ஸ்கர்ட்டு மாதிரி ரெடி ஆகும். அப்படியே can can. இது பார்த்தீங்கன்னா சின்னது 6, பேக்கில் 10, பெரிய பீஸு 10 பீஸ். ஒரு ஸ்கர்ட்டு மாதிரி ஒரு லேயர் மாதிரி வரும். அப்படியே ஃப்ளீட்டாக செட் பண்ணி அதை நான் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்துருக்கு மட்டும் பாருங்கள். ஓகேவா? இப்போ இது ரெடி. ஒரிஜினல் சாட்டின் சன்கிரேப் பார்த்தீங்கன்னா லேயர், லாஸ்ட் லேயர். மொத்தம் 4, மொத்தம் 3 லைனிங். சாட்டின்னு சன்கிரிப்பு 2, இதுக்கு நான் can can உள்ளே வரதுனால மொத்தம் 3 லைனிங். கட்டிங் ஓவர். ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி வந்துருக்கு மட்டும் பாருங்கள். ஸ்கர்ட்டு, லெஹங்கா ஸ்கர்ட்டு. வாங்க பாருங்கள், ஸ்கர்ட்டு ரெடி பண்ணியாச்சு. Umbrella skirt.
கீழே பகரம் ஆட் பண்ணியிருக்கு. இந்த ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மீட்ரு, ஒரிஜினல் ஃபேப்ரிக் 6 மீட்ரு. லைனிங் பார்த்தீங்கன்னா 3 லேயர் யூஸ் பண்ணியிருக்கு. சாட்டின்னு சன்கிரேப்பு 2 லேயர், 2 லேயர். சைடு ஜிப்பு தான் கொடுத்துருக்கோம். அட்ஜஸ்ட்மெண்ட் நாடா டைப் தான். இந்த கேன் மட்டும் பாருங்கள், கீழே கொடுத்துருப்பேன். எந்த லேயரில் கொடுத்துருப்பேன்னா கீழே லாஸ்ட்டு லேயர். இங்கே பாருங்க, 1 2 3 அந்த ஸ்கர்ட்டை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அது ஒரு முட்டி கிட்ட ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அந்த கேன் பார்த்தீங்கன்னா 2 லேயர் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, ஒரு 9 இன்ச்சஸ் ஒன்று, 10 இன்ச்சஸ் மார்ஜின் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி பண்ணோம் பார்த்தீங்களா. அந்த ஸ்கர்ட்டு can skirt இன்சைடில் அந்த லாஸ்ட் லேயரில் கொடுத்துருப்பேன். இது ஒரு ஸ்கர்ட்டு மாதிரி லைனிங்கில் அப்படியே அட்டாச் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த டாப்பை எடுத்து விட்றேன். நல்லா இப்படி கேன் கொடுத்தா தான் நல்லா இப்படி தூக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிரிப்ட் பண்ண பார்த்து thank you very much friend. Thank you watch my video. Thank you very much.